பாட்டியின் வீடு பகுதி 1. இந்த விடுமுறைக்கு நான் பாட்டி வீட்டிற்கு போக மாட்டேன்
என்றாள் மோனிஷா. அதற்கு அவளுடைய அம்மா,
ஏன் போக மாட்டாய்? சிறு வயதிலிருந்து ஒவ்வொரு வருடமும் அங்கு போவதுதானே வழக்கம்
என்றார். பாட்டி வீட்டிற்கு செல்ல மோனிஷாவிற்கு விருப்பமில்லை. ஏனென்றால் பாட்டி தன் சகோதரர்களை எல்லாம் தோட்டத்தில் விளையாட அனுப்புவார். ஆனால் மோனிஷாவை வீட்டிலேயே இருக்கும்படி சொல்வார். அவள் பெண் பிள்ளை என்பதால் அப்படி செய்வது வழக்கம். மோனிஷாவுக்கு நிறைய துணிகள், பஞ்சுகள் என வாங்கி வைத்திருப்பார். அவற்றை வைத்து பொம்மைகள் செய்வது மோனிஷாவிற்கு மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் ஒரு மாதம் முழுவதும் அப்படியே கழிப்பது அவளுக்கு சலிப்பாக இருந்தது.
நான் வெளியே சென்று தோட்டத்தில் விளையாட வேண்டும்
என்று மோனிஷா பாட்டியிடம் கூறுவாள். ஆனால் அவளின் பாட்டியோ,
அப்படியெல்லாம் ஆண் பிள்ளைகளைப் போல வெளியே விளையாடக் கூடாது. அந்த விளையாட்டுகள் அவர்களுக்குத்தான் பொருத்தமானது
என்று கூறுவார். பெண்கள் கூடாது, பெண்கள் கூடாது என்று பாட்டி சொன்னதை மோனிஷா வெறுக்க ஆரம்பித்தாள்.
எல்லோருக்கும் தான் வெயில் அடிக்கிறது, அது ஏன் பெண் பிள்ளைகள் வெயிலில் விளையாடக் கூடாது
என்று தனக்குள்ளேயே முணுமுணுத்துக் கொள்வாள். மோனிஷா கூடைப்பந்து, கிரிக்கெட் என வெளிப்புற விளையாட்டுகளில் திறமையானவள். மற்றவர்களை விட வேகமாக ஓடக்கூடியவள். தன் சகோதரர்களுடன் இணைந்து விளையாட தகுதியுடையவளாக இருந்தாள். சில சமயங்களில் அவளுடைய பாட்டி தூங்கிக் கொண்டிருக்கும் போதோ அல்லது சமைத்துக் கொண்டிருக்கும் போதோ சன்னலிருந்து கீழே குதித்து சென்று வெளியே விளையாடுவாள். ஆனால் இந்த முறை பாட்டி தனக்கு சமையல் கற்றுக் கொடுக்கப் போவதாக கூறியிருப்பதால் அந்த வாய்ப்பு இல்லாமல் போகும் என்று நினைத்து மோனிஷா வருத்தமானாள். 7 பேரும் பாட்டி வீட்டிற்கு சென்றடைந்த போது பாட்டி அவர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்றார். வழக்கம் போல மோனிஷாவை அவர்களிடமிருந்து தனியே பிரிந்தார். பாட்டி அவர்களை பார்த்து,
முகுல் மற்றும் ராஜன் இருவருக்கும் இந்த மாதம் 13வது பிறந்த நாள். ஆகையால் நாம் ஒரு விருந்து ஏற்பாடு செய்வோம். அருகில் வசிக்கும் அவர்களுடைய என் நண்பர்களை விருந்துக்கு அழைக்கலாம். ஏனென்றால் நீங்கள் இங்கு வரும்போதெல்லாம் அவர்களும் உங்களுடன் விளையாடுகின்றனர் இது மிகவும் நல்ல யோசனை
என்று கூறினார். என்று மோனிஷா கூற உடனே பாட்டி,
நாம் தாத்தாவிடம் அந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்ய சொல்லலாம். நாம் இருவரும் அவர்களுக்கு பிடித்த இனிப்புகளையும் மற்ற உணவு பண்டங்களையும் தயாரிக்கலாம்
என்று கூறினார். அவளால் ஒன்றும் கூற முடியவில்லை.
சமையல் செய்யும் பொழுது எல்லாருமே உதவி செய்யலாமே. நான் பெண் என்பதால் அதை நான் மட்டும் செய்ய வேண்டுமா?
என் அண்ணன் முகுல் வீட்டில் அம்மாவுக்கு சமையலறையில் உதவி செய்வான். வெளியே சென்று விளையாடுவதை விட வீட்டில் இருப்பதையே விரும்புவான்
என்று தனக்குள்ளேயே நினைத்துக்கொண்டு ஏக்கத்தோடு வெளியிலேயே பார்த்துக் கொண்டிருந்தாள்.
நாம் மீதமுள்ள கதையை இரண்டாம் பகுதியில் பார்க்கலாம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை பார்த்ததற்காக நன்றி.